மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் லைவ் கொஞ்சம் போரிங்கா தான் போகுது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மைகள். ஸோ அதுல ஒரு பக்கம் பார்வதி அக்கா கேப்டன்ஸுக்கு ஏதாவது ட்ரபிள் கொடுப்பாங்களா வாரம் வாரம்? இன்னைக்கு ஒரு ட்ரபிள் கொடுக்கறதுக்கான வேலையை பார்த்துட்டாங்க. அதை கேப்டன் கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு தனி பெட் வேணும் அப்படின்றது தான் கண்டென்ட்டே. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இந்த வாரம் பார்வதியோட இன்னொரு முகத்தை பார்க்க போறீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கேப்டன் என்னென்ன டீம்ல யார் யாரெல்லாம் பிரிச்சு போட்டிருக்கார் அந்த டீமை பத்தியும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியே போயே ஆகணும், இது சரிப்பட்டு வரல அப்படின்ற மாதிரி விக்ரம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. ரம்யாக்கு நாமினேஷன்ல எப்படி நாமினேட் பண்ணணும்னு கூட தெரியாம ஒரு பக்கம் கனிகிட்ட கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. ஸோ கொஞ்சம் லைவ் கொஞ்சம் போரிங்கா போற மாதிரி இருக்குதான் யதார்த்தமான உண்மை. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதை மறக்காம நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மறந்துடாதீங்க, தயவு செய்து பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதி வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல எஃப்ஜே கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்டு வந்து எல்லாருமே வந்து சிங்கிள் சிங்கிள் பெட்ல வந்து தூங்குறாங்க. நான் வந்ததுல இருந்து டபுள் பெட் தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இதுல விக்ரமா இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், இன்னொருத்தர் கெமியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பெட்டு தான் யூஸ் பண்றாங்க. படுக்கிறதுக்கு கொஞ்சம் நியாயமா வேணும்ல. நானும் வியானாவும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் படுத்துட்டு இருக்கோம். எனக்கு இன்னைக்கு பெட்டை மாத்தி கொடு, இதெல்லாம் மாத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கறாங்க. உடனே எஃப்ஜே என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து இதை மாத்தி கொடுக்கறதுன்னு நான் கேட்க முடியாது. ஸோ இதுல எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, உரிமை இருக்குன்றது ஓகே. நீங்க அங்க வந்து அட்ரஸ் பண்ணுங்க, அட்ரஸ் பண்ணி வீட்டார் ஹவுஸ் மேட்ச் ஒத்துக்கிறாங்களா இல்லையான்றதை பார்ப்போம். ஒத்துக்கலன்னா அப்ப அதுல யாரு மாறாம இருக்காங்க? இந்த வீட்டுல டீல சூப்பர் டீலக்ஸ்ல யாரு இருக்கா? வினோத் மற்றும் ரம்யா வந்து இந்த வீட்லயே தான் இருக்காங்க ஆரம்பம் முதல்ல இருந்து. ஸோ வந்த நாள்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ்ல வினோத் மற்றும் ரம்யா இருக்காங்க. ஸோ இல்ல வினோத் ரம்யாவை பேசி யாராவது ஒருத்தரை மாத்துறதுக்கான முயற்சிகள் தான் பண்ணணும், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. எனக்கு இதுல என்ன இடிக்குதுன்னா, இன்னொரு பக்கம் அமித் இது பிரஜன் சாண்ட்ரா மற்றும் திவ்யா இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்காங்க. ஸோ அதனால பார்வதி இங்க வந்தா கரெக்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க போல இருக்கு. எனக்கு தனி பெட் வேணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அது எஃப்ஜே டீல் பண்றது எப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து எஃப்ஜே சொல்லிடுறாரு, ஏன் இந்த வாட்டி நான் பாரு போன வாரம் நான் கோச்சுக்கிட்டு சண்டை போட்டதெல்லாம் அங்க சபரி ஒழுங்கா பிஹேவ் பண்ணாததுக்கான காரணம், அவர் வந்து கேப்டனா பேச வேண்டிய இடத்துல கேப்டனா பேசல, கண்டஸ்டன்ஸா பேச வேண்டிய இடத்துல இது மாதிரி பண்ணி வினோத்துக்கு திவாகருக்கு சப்போர்ட்டா வந்தது எனக்கு ஒரு பெரும் பிரச்சனையா இருந்தது. அதனாலதான் நான் அவருக்கு எதிராக இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டியதா இருந்து இதெல்லாம் எனக்கு எனக்கும் சபரிக்கும் சண்டை வந்ததுக்கான மெயின் காரணமே இதுதான், இந்த பேசிஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்வதி சொல்றாங்க, இதுக்கப்புறம் நம்ம கேம்ல பல விஷயங்கள் மாத்தணும், ஆறு வீக்ஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் நான் வேற மாதிரி இருக்க போறேன், அந்த இதுவெல்லாம் அழிச்சிட்டு புதுசா வர போறேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கத்தானே போறோம் பார்வதியோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்க போது என்னவா இருக்குன்றது பாத்துருவோமே அப்படின்றது தோணுச்சு. அடுத்து அந்த டீம் பிரிச்சிருந்தாலும் அந்த டீமை பத்தி சொல்லிடுறேன்.
Parvathi, Aurora, Kemi and Viana இந்த நாலு பேர் floor cleaning team. Divya, Sandra, Kamaruddin and Sabari இந்த நாலு பேர் வந்து kitchen team. So Kamaruddin, Sabari, Divya, Sandra அவங்கள ஒத்துமையா போட்டிருக்காங்க. அந்த டீம்ல திவ்யா சாண்ட்ராவை பிரிச்சு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் ஒன்னா இருக்கிறாங்களா, அந்த இதை மட்டும் பிரிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ஒரு ஃபீல். அமித், வினோத், விக்ரம் இந்த மூணு பேருமே வந்து பாத்ரூம் கிளீனிங் டீம். கனி, பிரஜன், ரம்யா, சுபி. ஓகேவா? ஸோ இதுல பிரஜனுக்கு சுபிக்ஷாவுக்கும் முட்டிக்கும், அதனால ஒரு டீமு. க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி அண்ட் பிரஜனுக்கும் முட்டிக்கும், ரம்யா பிரஜனுக்கு. ஏக மொத்தத்துல பிரஜனுக்கு அந்த டீம்ல இருக்கிற எல்லாரு கூடயும் பிரச்சனை இருக்கு. அந்த ஒரு மூணு அந்த டீமை வந்து பார்த்தீங்கன்னா வெஷல் வாஷிங் டீமா போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். ஓகேவா? அடுத்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ள சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு பக்கம் அரோரா, சுபிக்ஷா மற்றும் விக்ரம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுபிக்ஷாவுக்கு பயங்கரமான அட்வைஸ். சுபிக்ஷா, உனக்கு ஒரு பெரும் பிரச்சனை இருக்கு, நீ வந்து ஃபிளாலெஸ்ஸா இருக்கிறது தான் உன்னோட பெரிய பிரச்சனை. ஏன்னா சுபிக்ஷா வந்து டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்றாங்க, ரொம்ப கான்சியஸா என்ன இதெல்லாம் இப்படி பண்ணணும்ன்றது யோசிச்சு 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 பண்றாங்க. நிறைய விஷயங்கள் இருபது முப்பது வாட்டி யோசிச்சு யோசிச்சு பண்றது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு. நீ ஃப்ளோவா பண்ணு, நீ எதுக்கு யோசிச்சு எல்லாத்தையும் பண்ணி இப்படி மாட்டிக்கிற, இந்த மாதிரி கான்சியஸா இருக்க அப்படின்றத விக்ரம் சொல்றாரு. யோசிச்சு நான் நான் நானும் அப்படிதான் இருந்தேன். என்னோட எமோஷன்ஸ் பிரேக் டவுன் ஆயிட்டு நான் இப்போ அந்த ஷீல்டு ஒன்று வச்சிருந்தேன், அந்த ஷீல்டு விளக்கிட்டு இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. போன வாரம் சூப்பர் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. திட்டு வாங்கினாலும் பரவாயில்லன்றதுக்காக நான் வந்தேன், அது எனக்கு நல்லா இருக்கு. நீ கூட அந்த ஷீல்டு பிரேக் பண்ணிட்டு அந்த ஷீல்டு உடைச்சிரு, உடைச்சிட்டு வெளியே வந்து தப்பு கூட பண்ணு, அதை யோசிச்சு யோசிச்சு பண்ணாம விட்டுரு, ஃப்ரீயா பண்ணு. அதுல தப்பு வந்தாலும் ஏத்துக்கோ, நல்லது வந்தாலும் ஓகே. வீக்கெண்ட்ல போய் திட்டுவாங்க, என்ன ஆக போகுது, திட்டுவாங்கன்றத சொல்றாரு. உடனே அப்ப நான் என்னோட ஃபிளாவை காட்டணுன்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க சுபிக்ஷா. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, சுபிக்ஷா கடந்த மூணு வாரமா எங்க இருக்காங்கன்றது நமக்கே தெரியல. வீக்கெண்ட் எபிசோட்லயும் அவங்களோட பேசுற டாபிக்கும் வரல, சும்மா எல்லாரையும் எதிர்த்து கேட்கற மாதிரி தான் கேட்கறாங்களே தவிர்த்து வீக்கெண்ட்ல கூட ஹைலைட் பண்ணாம ஒருத்தவங்க இருக்காங்கன்னா சுபிக்ஷா. ஒருத்தவங்க ஆறு வாரமா ஹைலைட் ஆகாமே ஒருத்தவங்க கெமின்றவங்க டிராவல் ஆயிட்டே வராங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ வீக்கெண்டுன்றது ஒரு மிகப்பெரிய ஸ்கோரிங் பாயிண்ட், டைட்டில் வின்னர் இந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா, சுபிக்ஷா திங்க் பண்றாங்க இல்லையா, அதுக்கு திங்க் பண்ணணும்னா நீங்க வீக்கெண்ட்ல வந்து உங்களோட பிரசன்ஸ் தெரியணும், ஸ்கோரிங் ரேட்டா மாறணும். அந்த ஸ்கோரிங் ரேட்டும் பிரசன்ஸும் ஒரு லாஸ்ட் த்ரீ வீக்ஸா எந்த அளவுக்கு பெருசா தெரியல, ஆல் அட்ரஸே இல்லாம தான் போயிட்டு இருக்காங்க சுபிக்ஷா. அதை பிக் பாஸே இன்னைக்கு சொல்லிட்டாரு, நாமினேஷனுக்கு முன்னும் நாமினேஷனுக்கு பின்னுக்கும் வேற வேற மாதிரி இருக்கீங்க சுபிக்ஷா, அது என்னன்றதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கன்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா மாறாம இருந்தாலும் கஷ்டம் தான். அதுலயும் வந்து நான் வெளியெல்லாம் நிறைய காமெடி பண்ணுவேன், இங்க என்னால பண்ண முடியல, பண்ணா தப்பா போயிருமோ வேற மாதிரி போயிருமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரிஸ்ட்ரிக்ஷனால பாதிப்பு எனக்கு பெருசா இருக்குமோன்ற மாதிரி பயம் இருக்கு. இப்படி பயந்தா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த பயத்தை தாண்டி நம்ம என்ன பண்றோன்றதான் முக்கியம். அது எங்க போய் முடியுதுன்னு தெரியல. அடுத்து விக்ரம் வந்து சொல்றாரு, இதுல பிரஜன் மற்றும் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியே போயே ஆகணும், அதுதான் இந்த கேமுக்கு நல்லது, நான் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றத சொல்றாரு. ஏன் அப்படின்ற ரீசன் பார்க்கும்போது ஸோ நான் ஒரு நாள் வெளியே போய் உட்காந்து பார்க்கறேன், எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது என்கிட்ட எவனுமே பேச மாட்டேங்கிறான், கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அப்படி கண்டுக்காம இந்த பதினஞ்சு நிமிஷம் இந்த வீட்டுல இருக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டம்ன்றது அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. அந்த நொடி தான் நான் உணர்ந்தேன். அதனால ஸோ இவங்க ரெண்டு பேருமே சப்போர்ட் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் விளையாடுறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப் வேற இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட்டா இருக்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்குங்க. நான் அப்பதான் உணர்ந்தேன். ஸோ அது ரெண்டு பேருக்கும் இந்த கேமுக்கு ஈக்குவலா இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கு கரெக்டா இருக்கிறதால அப்படின்றத சொல்றாரு. ஒன்னு சாண்ட்ரா இல்ல பிரஜன் வெளியே போகணும் அப்படின்றது தான் என்னோட இதுவா இருக்குன்ற மாதிரி அவருடைய சஜஷனை சொல்றாரு. அதை பார்க்கும்போது எனக்கும் கரெக்டு தான். பிரஜனை தூக்கி விட்டுருங்க, வெளியே சோசியல் மீடியால அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, பேப்பர் ரவுடி அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. ஸோ அவரை தூக்கி விட்டீங்கன்னா கூட எனக்கு திருப்தியா தான் இருக்கும். இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்ப சுபிக்ஷா அவங்களோட ஆட்டத்தையும் இதுவே மாற்றாரா அப்படின்றத பார்ப்போம். அடுத்து ரம்யா மற்றும் கனி வெளியே கார்டன் ஏரியால இருக்கும்போது இந்த மாதிரிலாம் எப்படிலாம் நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரீசன்ஸ் கேட்கறாங்க. எனக்கு இவரை நாமினேட் பண்ணது இந்த ரீசன் கரெக்டா இருக்குமா இதுவா இருக்குமா அப்படின்ற மாதிரி. உடனே வந்து ஸ்ட்ராங் பிளேயர்னு கூட சொல்லி நாமினேட் பண்ணலாம், அது உன் விருப்பம் தான், அது ரீசன்ஸ் உனக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் பாதிச்சதுன்னா அதை பேஸ் பண்ணி நாமினேட் பண்ணின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல கனியன் டீம் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி நீங்க ஈக்குவேட் பண்ணீங்க. இப்போ ஒரு டீம் வந்து பேரை சொல்லி ரீசன், இந்த பேரு இந்த ரீசன் இதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா பிளான் பண்ணி நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு டீம் அவங்க ரீசன்ஸ் இப்படி சொல்லி நாமினேட் பண்ண முடியுன்ற ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கும் ஒட்டு மொத்தமா உட்காந்து அனலை இது பண்ணி சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த வாட்டி நாமினேஷன் ப்ராசஸ் டோட்டலி டிஃபரெண்டா ஒரு வகையில் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா பிக் பாஸ் டப்புன்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு, ரீசன் சொல்லுன்றாரு. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு டப்புன்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு, ரீசன் சொல்லுன்றாரு. ஸோ அந்த நாமினேஷன் ப்ராசஸ் தான் இப்ப லைவ்ல போயிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாரும் சொன்ன முடிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து சந்திக்கிறேன். Bye guys.